இன்னும் சொல்ல போனால் இந்த அறிவிப்பு ஏன் தெரியுமா உங்களுக்கு அதான் முக்கியம் இந்த அறிவிப்பு திடீர்னு செய்ய வேண்டிய அவசியம் என்ன மோடி குஜராத்தில் முதல்வராக இருக்கிற நேரத்தில் சஹாரா குழுமத்திற்கு பல லட்சம் கோடிகளுக்கு சலுகை செய்து அவர்களிடமிருந்து ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிவிட்டார் யாரே மோடி வருமான வரித்துறையினர்கள் சகாரா நிறுவனத்தில் சோதனையிட்டு அந்த ரிக்கர்லாம் எடுத்துக்கிட்டாங்க எடுத்து வச்சிருக்கிறாங்க ஆட்சி மாறி போச்சா கடைசி நேரமாச்சா ஆட்சி மாறணும்னு யாருக்கு தெரியல கடைசியில் என்ன ஆச்சுன்னு சொன்னா கெஜ்ரிவால் இந்த மாதிரி ஆட்களுக்கு அங்கிருந்து வருமான வரி துறையில சில ஆட்கள் இருப்பாங்க போட்டு எழுதி வச்சிருக்கான் அவன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்தேன்னு சொல்லி அந்த சஹாரா கம்பெனியில கம்ப்யூட்டர்ல பதிவு பண்ணி வச்சிருந்தானோ அதுல என்ன எழுதிருக்கான் குஜராத் சிஎம்னு போட்டு ஐம்பத்தஞ்சு கோடி எழுதிருக்கான் அந்த பேப்பர் எடுத்த உடனே கெஜ்ரிவாலுக்கு போயிடுச்சு பல ஊடகங்களுக்கு சென்று விட்டது மறுநாள் பிரஸ் அறிவிக்க இருந்தாங்க அன்னைக்கு தான் அவசர அவசரமா ஐம்பத்தஞ்சு கோடி லஞ்சம் வந்துருமே முத்தம் முத்தம் வேஷம் போடும் செல்லாது செல்லாது என்பதற்கு அறிவித்த அறிவிப்பு அல்லது இவன் வாங்கின ஐம்பத்தஞ்சு கோடி லஞ்சம் வாங்கினது பேப்பர் ரிக்கார்டோட மாற்றிய காரணத்தினால் அது வெளியே தெரிந்தால் கேவலமாகிவிடுவதற்காக வேண்டி நாளைக்கு அறிவிக்காமல் இருந்திருந்தால்

கருப்பு பணத்துக்கு அறிவிச்சு இருந்தால் முதல்ல எங்க கை வைக்கணும் வெளிநாட்டுக்கு ஓடணும் நாலாயிரத்தின் பேருக்கு மேல கருப்பு பணம் வைத்திருக்கிறான் என்று ஒரு லிஸ்ட் அரசாங்கத்தில் இருக்கிறது மத்திய அரசாங்கத்தில் இதை வெளியிட வேண்டும் என்று சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல மோடி ஆட்சியில தான் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுச்சு மத்திய அரசாங்கம் அந்த நாலாயிரம் சதியம் பேர் பேரை வெளியீடு சுப்ரீமோடு தீர்வு யார் யார் பணத்தை யார் வேறு இவனெல்லாம் கருப்பு பணம் வச்சிருக்கான் என்று அரசாங்கத்தில் ஆதாரத்தோடு ரிக்கார்ட் இருக்கிறதோ அதை வெளியிட சொல்லி யார் உத்தரவு போடுறா சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவு போடுகிறது மோடி வெளியிட்டாரா அது வெளியிட்டால் குழப்பம் ஏற்படும் அது வெளியிட்டால் பிரச்சனை ஏற்படும் அது அரசாங்கத்தினுடைய ரகசியத்தில் உள்ளது அதை வெளியிட முடியாது நம்பிக்கை இழந்து விடுவார்கள் மக்கள் இப்படின்னு பதில சொல்லி வெளியிட மாட்டேன் அந்த பட்டியல வச்சுக்கிற மத்திய அரசாங்கம் மோடி அரசாங்கம் சொன்னது வெளியிட மாட்டோம் என்று சரி அன்னைக்கு தான் உனக்கு சிந்தனை வரல வெளியிடல இப்பதான் கருப்பு பணத்தை ஒழிக்க அவதாரம் எடுத்திருக்க கருப்பு பணத்தை அறிவிக்கும் போது என்ன செய்யலாம் கருப்பு பணம் அவங்க தூக்க போறேன் அவங்க பணத்தை நான் பயிர் முதல் பண்ண போறேன்னு சொன்னியா நேத்தான் சொல்லல இப்போ தானே உனக்கு ஞானோதயம் வந்திருக்கிறது ஞானோதயம் வந்து கரு பணத்தை ஒழிக்கிறதுக்காக இறங்கி இருக்கிறீங்கள இப்போ அது என்ன பண்ணிருக்கேன் அந்த கோர்த்து சொன்ன கருப்பு பண பேர் வழிகள் பட்டியல் இதோ அவன் வச்சிருக்கிற கருப்பு பணத்தின் அளவு இதோ அந்த பணங்கள் எல்லாம் நான் கைப்பற்றி விட்டேன் இதோன்னு சொல்லி உத்தரவு போட்டியா அப்ப இது கருப்பு பணத்தை ஒழிக்கிறது செஞ்ச வேலையா இது இல்ல உன்னுடைய ஊழல் நாளை வெளிவர இருந்த நேரத்தில் நள்ளிரவு அவசர அவசரமாக அமைச்சரவையை கூட்டி இன்னொன்னு கேட்கிறேன் ரோட்ல பிராமிஸ் ஐ பிராமிஸ் சொன்னவன் யாரு மோடியா ரிசர்வ் பேங்க் கவர்னர் அப்ப ரிசர்வ் பேங்க் கவர்னர் தான் அறிவிக்கணும் சட்டப்படி நீ யார நோட்டுக்கு நீ நான் கரண்டி கொடுத்த அந்த ரூபாயில் என்ன எழுதி இருக்குது நான் பொறுப்பு என்று எவன் கையெழுத்து போட்டானோ அந்த ரிசர்வ் பேங்குடைய கவர்னர் தான் இந்த பணத்தை செல்லாது என்று அறிவிக்க முடியும் மோடி கிரிகாரமே கிடையாது அவன் ரிசர்வ் பேங்க் கவர்னர் வந்து அம்பானிக்கு வந்து சகலையா இருக்கிறதுனால மோடியுடைய முதலாளி வீட்டு குடும்பமாக இருக்கிற காரணத்தினால அவனை சரி கட்டி அவசர அவசரமாக இது அறிவிக்காட்டி நாளைக்கு மான கப்பல் இருக்கும் இல்லாட்டி முறைப்படி செஞ்சிருப்பிய இல்லைன்னா முறைப்படி நினைஞ்சிருப்ப அவனை விட்டு அறிவிக்க நாளைக்கு அறிவிக்க முடியும் பேப்பர் பாஸ் ஆகி அவர்கிட்ட பரிந்துரை செஞ்சு அவர் உட்கார்ந்து அறிவிக்கிறதா இருந்தா ரெண்டு நாள் எடுத்துரும் அது வரைக்கும் நாரி பேர் நம்ம பேரு லஞ்சம் வாங்கினது வெளியே வந்துடும் என்பதற்காக வேண்டி அவசர கோலத்தின் தலை அறிவிச்ச சொன்னு சொல்றான் நீ அறிவிச்சீல இது வந்து பிளானோட நீ செஞ்சதா இருந்தா என்ன செஞ்சிருக்கணும் அறிவிச்ச அளவு பணம் வச்சிருக்கணுமா இல்லையா எவ்வளவு ரூபாய் செல்லுது பதினேழு லட்சம் கோடி ரூபாய் வந்து இந்த நாட்டினுடைய ரூபாயுடைய மதிப்பு அதுல பதினாலு லட்சம் கோடி வந்து ஆயிரம் ஐநூறு ரூபாய் மூணு லட்சம்னா தான் ரூபாய் ஐம்பது ரூபாய் பத்து ரூபாய் காயின்ஸ் பதினேழு லட்சம் கோடி ரூபாயில பதினாலு லட்சம் கோடி எந்த ரூபாயா இருக்குது ஐநூறு ஆயிரத்தால்களா இருக்கிறது மூணு லட்சம் கோடி தான் மீதி பணம் முக்கால் வாசிக்கு மேல உள்ள பணத்தை செல்லாதுன்னு சொன்னால் பதினாலு லட்சம் கோடிக்கு உள்ள இரண்டாயிரம் ரூபாய் அனுப்புனியா உன் கையில இருந்துச்சா இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கலங்க என்ன காரணம் தெரியுமா இல்லங்க இந்த பணத்தை அடித்து கொண்டு இருக்கும் பொழுது அவசர அவசரமா அறிவிச்சான் ஒழுங்கு அறிவிச்சா ஆறு மாசம் கழித்து அறிவிக்க முடியும் ஏன் அச்சாயி கொண்டிருக்கிறது ரெண்டாயிரம் ரூபாய் அச்சாயி முடிய முன்னாள் நிதியமைச்சர் சிதம்பரம் சொல்லுகிறார் இன்னும் ஆறு மாதங்கள் ஆகும் ஒரு அச்சகத்தில் எத்தனை நோட்டு அடிக்க முடியும் ஒரு நாளைக்கு எவ்வளவு ஒரு மாசம் எவ்வளவு கணக்க போட்டு முன்னாள் நிதியமைச்சர் பொருளாதாரத்தில் மேதையவர் மற்ற உடன்பாடு கிடையாது பொருளாதார விஷயத்தில் திறமையான ஆளுக்கு அப்ப பா சிதம்பரம் சொல்லுகிறார் நீ அடிக்க கொடுத்திருக்கிற ஒரு ஏழு லட்சத்துக்காக ஒரு ஏழு லட்சத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி மதிப்புக்கு நீ வந்து அடிப்பதாக இருந்தால் ஆறு மாதம் ஆகும் இந்த மக்களுக்கு பணமே கையில இல்ல சாமியில் கொஞ்சம் வந்திருக்கு ஏற்பாடு பண்ணி தானே அறிவிக்கணும் எல்லா பேங்க் பணத்தை பணம் பணம் இல்லாட்டி அறிவிச்ச அறிவிச்சு அறிவிச்ச சரி செல்லாதுங்கிற வாங்கறதுக்கு பணம் இருக்கணுமா இல்லையாடா எப்படிலாம் பண்ணாங்க நாலாயிரம் ரூபா அறிவிச்சாங்க நாலாயிரம் ரூபாய் எப்படி நாலாயிரம் ரூபா தினம் நாலாயிரம் ரூபான் அதுக்கப்புறம் ரிசர்வ் பேங்க்ல வந்து கேட்கறாங்க ரிசர்வ் பேங்க் அதிகாரத்தை கேட்கறாங்க டெய்லி நாலாயிரம் வாங்குறீங்களே ஒரே நாளில் அஞ்சு பேங்க்ல எடுத்தா ஒரே நாள் பத்து பேங்க்ல ஒருத்தன் வாங்கினா என்ன ஒருத்தன் கேட்கறாங்க அதுக்கு அவன் பதில் சொல்றான் யாரு ரிசர்வ் பேங்க் அதிகாரி சொல்றான் ஒரு நாலாயிரம் ரூபா நாங்க சொல்லியிருக்கிறோம் ஒரு ஒரே ஒருத்தன் இந்தியன் பேங்க்ல நாலாயிரம் இந்திய எஸ்பிஐ ல ஸ்டேட் பேங்க் ஆப் ஒரு நாலாயிரம் கோட்டாக்கு பேங்க்ல நாலாயிரம் வாங்குனா அது எங்களுக்கு ஒண்ணு செய்ய முடியும் வாங்கிட்டு போறான் அப்படின்றாரு அப்ப என்ன அர்த்தம் நாலாயிரம் ரூபான்னு சொன்ன ஒருத்தனை எத்தனை இடத்துல வாங்கினான்னு சொன்ன அப்ப நம்ம என்ன நினைச்சோம் நிறைய வந்துருச்சு பணம் அஞ்சு இடத்துல இருபது ரூபாய் ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சோமா ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் வாங்குறாங்க அதுக்கப்புறம் என்ன ஆச்சு நாலாயிரம் எல்லா பங்களையும் கிடையாது ஒன்னு ஒரு ஆள் ஒண்ணு தான் அப்படின்ட்டாங்க ஒண்ணு தாண்டி கம்ப்யூட்டர்ல ஏற்றி விட்டு நீ நேற்று வாங்கிட்டேன்ட்டாங்க சரி அப்படி இந்த ஒண்ணு டெய்லி கொடுக்கணுமா இல்லையா போய் கேட்டா நீ நேற்று வாங்கிட்ட பதினஞ்சு நாளைக்கு தான் நாலாயிரம் ரூபாங்கிறான் அடே டெய்லி நாலாயிரம் ரூபாண்ட அப்புறம் ஒரு நாலாயிரம் ரூபாய் எத்தனை பேங்களையும் வாங்கிக்கலாம்னு சொன்னேன் திறமையை பொறுத்ததுன்னு அதுக்கப்புறம் நாலாயிரம் ரூபாய் மட்டும்தான் உருப்பேங்களா வாங்க முடியும்ல அந்த உருப்பேங்களா டெய்லி வாங்கணுமா இல்லையா மாசத்துக்கு ரெண்டு தான் வாங்கலாம் காசு வச்சுக்கிறவன் நாலாயிரம் ரூபாய் கொண்டே ஒரு வாங்கிட்டான்னு சொன்னா ஒன்னா தேதி வாங்கி விட்டால் அடுத்து பதினஞ்சாம் தேதிக்கு தான் போக முடியும் பதினஞ்சு நாளைக்கு நாலாயிரம் ரூபாய் என்ன பண்றது ஏன் காசு நான் உழைச்ச காசு நான் கட்டப்பட்ட காசு இந்த ஏழை மக்களுடைய காசை வச்சுக்கிட்டு இருக்கிறான் அதுக்கு நாலாயிரம் ரூபாய் செல்லாது நீனே அறிவிச்சிரு நீ போட்ட நோட்டை நீனே செல்லாது அறிவித்துட்டு எனக்கு மாசம் எட்டாயிரம் ரூபாங்கிறீடா எட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகை கொடுக்க முடியுமா ஒரு வாடகை வீட்டில் இருக்கிற வாடகை பத்தாயிரம் ரூபாய் நீ கொடுக்குற எங்க காசுல நீ கொடுக்குற அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு நான் வாடகை கொடுப்பானா பள்ளிக்கூடத்துக்கு பீச கட்டுவேனா மருத்துவம் பார்ப்பானா சோத்த தீம்பானா ஏண்டா நீ எல்லாம் ஒரு மனுஷனால கேட்கணுமா இல்லையா ஒரு மனிதாயமான உள்ள ஒரு மிருகத்தை கொண்டு நாட்டில் பிரதமர் ஆகின மாதிரி இல்லை இது கொஞ்சம் கூட சிந்தனை இல்லாமல் ஒரு மடத்தனமான ஒரு முடிவை எடுத்து விட்டு நாட்டு மக்களை எப்படி செஞ்சுட்டான் அப்படி செஞ்சல பதினஞ்சு நாளைக்கு ஒரு காரணம் கம்ப்யூட்டர்ல ஏற்றிட்டு வந்தோம் ஏற்றிட்டு சொன்னா அதுலேயே போயிட்டு இருக்க வேண்டியது தானே அடுத்த நாள் மை வைக்கோங்க அதை ஏற்றிட்டு மறையாண்ட மையை கம்ப்யூட்டர்ல அடிச்சு பார்த்தா கண்டுபிடிச்சிட நாமளே சில சகோதரர்கள் போயிட்டு சொன்னாங்க போனை நேற்று வாங்கினேன் இன்னைக்கு அடிச்சு பார்த்துட்டு நீ நேற்று வாங்கிட்டு இல்லைன்னு தாங்க பதினஞ்சு நாள் கழிச்சு அப்படி சொன்னியா இல்லையா அப்ப இந்த மை வைக்காமலே உனக்கு தெரியுதா இல்லையா என்ன தெரியுது நாங்க ஆதார் கார்டு நம்பர்லாம் கொடுக்கும் போது ஏத்துட்டீன்னு சொன்னா எல்லா இடத்துக்கும் போயும் நாலாயிரம் ரூபாய் வாங்கின தெரிஞ்சு போயிரும்ல அப்புறம் மைய சரி தான் வச்ச எவ்வளவு கிற்கான்னு பாருங்க சரி தான் வச்ச மை வச்சாவது பாதி நாள் கொடுக்கணுமா இல்லையா ஒரு நாள் தான் மை வச்சாங்க மறுநாள் இல்லன்ட்டாங்க இன்னைக்கு வாங்கினீங்களா இல்ல அப்ப மை வச்ச மாதிரியா சஞ்சியா இந்த மைய அங்கேயும் தயாரிச்சு மையம் அப்போ காசா மைய வாங்கி எல்லாரும் தடை விட்டுப்பட்டு ஊருக்கா தான் மை வச்சிருக்கிறான் அடுத்த என்ன பண்ணிட்டாங்க கிழவனுக்கு மட்டும்தான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேல உள்ள ஆளுக்கு தான் நம்மள மாதிரி சீரியஸ் சிட்டு வாங்கலாம் மற்றவனுக்கு முடியாதுட்டாங்க அப்ப வந்து நான் என்ன கேட்கறேன் மை எதுக்கு வச்சப்ப மை வச்சபடி கொடுக்கணுமா இல்லையா அப்ப நாலாயிரத்து ரெண்டாயிரம் டாங்க அப்புறம் மேலே அப்புறம் ரெண்டாயிரம் இல்லைன்னு எதுக்கு நான் இது சொல்றேன்னு கேட்டா இது செய்யணும்னு செய்யல செய்யணும்னு சொல்ல போனா ஏடிஎம் மிஷின்ல ரூபா வரணும்னா அந்த ரூபாய்க்கு வந்து ட்ரே செய்யணும் ஐம்பது ரூபாய்க்கு தகுந்த மாதிரி ஒன்று வச்சிருப்போம் ஒரு பாக்ஸ் நூறு ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் வச்சிருப்போம் அந்த காணவங்க எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது ஆயிரம் ரூபாய் ஐநூறு வைக்கணும் இப்போ நீ ஆயிரம் ஐநூறு செல்லாதுட்ட அதுல கொண்டு போய் இந்த இடத்துல வைக்க முடியுமா ஆயிரம் வச்சு வச்ச இடத்துல ரெண்டாயிரம் சைஸ் வேற காணம் வேற அது அக்செப்ட் பண்ணாது அப்ப என்ன பண்ணணும் ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கிறதா இருந்தா ஏடிஎம் மிஷின்ல ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கிறதுக்கு தான பாக்ஸ் அந்த அமைப்பு எல்லாம் செட்டிங் பண்ணணும் இதெல்லாம் செட்டிங் பண்ணுவதற்கு ஒவ்வொருத்தனுக்கும் பதினஞ்சு நாள் தேவைப்படும் நீ திட்டமிட்டு நீ அறிவிக்கணும் என்று அறிவித்திருந்தால் மாற்று ஏற்பாடு செஞ்சிருக்கும் அறிவித்திருந்தால் செய்யவில்லை வைக்க முடியாது நூறு தான் வைக்கிறான் பழைய நூறு வைக்கிறான்னு கேட்டா ரெண்டாயிரத்தை வைக்க முடியாது வைக்கிற ஏற்பாடு மிஷின்ல இல்லை அதை செய்வதற்குரிய செட்டிங் பண்ணனு புரோகிராம் பண்ணனு அப்பதான் ரெண்டாயிரத்தை கணக்கு எடுத்துக்கொள்ளும் இப்ப என்ன ரூபாய் வைக்கிறான் இன்னைக்கு வரைக்கும் மிஷின் ரெண்டாயிரம் வைக்கல எதை வைக்கிறோம் நூறு ஐம்பது நூறு எவ்வளோ முதல்ல முதல்ல வந்து நூறு நானூறு எடுப்போம் அஞ்சு நூறு எடுப்போம் இப்போ எல்லாத்துக்கும் நூறு ஆயிரத்தி சொன்னா பத்து பேர் எடுத்தா காலி ட்ரே காலி நூறு ரூபா நூறு ரூபாய் ரெண்டாயிரத்தி நாலாயிரத்து கொடுத்த எடுத்துட்டு போனான்னு சொன்னா காலியா போயிடுது கூட்டிட்டு போயிடுறாங்க அப்ப இன்னைக்கு என்ன ஏடிஎம் செஞ்சு அப்ப என்ன விளங்குது எல்லா குளறு பிடிக்கும் காரணம் இவன் வந்து செல்ல செல்லாதுன்னு அறிவிக்கிறதுக்கு செய்யவில்லை இவனுடைய ஊழலையும் கள்ளத்தனத்தையும் கண்டுபிடித்து விடுவார்கள் நாளைக்கு அம்பலம் ஆகிவிடும் அதை பத்தி எவன் பேசக்கூடாது இது இல்லாட்டி இப்படி செஞ்சிருப்பானா ஒரு அறிவாளி செஞ்சிருப்பானா இவன் முட்டாள ரிசர்வ் பங்க அதிகாரி அவன் அதிகாரி விவரம் இவன் இவன்தான் கூப்பிட்டு இருந்து போறான் விவரம் உள்ள ஆள் அதிகாரி இருப்பான் இது அறிவிக்காது நீ அறிவிக்க கூடாது எவ்வளவு ரூபாய் வந்துட்டு முதல்ல சரி ரெண்டாயிரம் செல்லாதுன்ற ரெண்டாயிரத்தை மாத்தையில வாடா முதல்ல நூறு ரூபாய் பழக்கத்தில் இல்லைங்கிற